வாழ்க வளமுடன். சுமார் 1300 ஆண்டுகள் பழமையான குடவரை கோயில் திருக்கோளக்குடி மரகதவள்ளி அம்மாள் பொய்யாமொழீஸ்வரர் திருக்கோயில். பக்தி மனம் பரப்பும் விதமாக வேறு எங்கும் இல்லாத சிறப்பு இத்திருக்கோவிலுக்கு உண்டு. குன்றின் அடிவாரத்தில், அதாவது பூலோகத்தில் பொய்யாமொழீஸ்வரர் அருள்பாலிக்கின்றார். மையப்பகுதி அந்தரத்திலும் சிகரத்திலும் 3 தளங்களாக வெவ்வேறு பெயர்களில் ஈசனின் துணைவியாருடன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். பழமை வாய்ந்த திருக்கோளக்குடி குடவரை கோயில் திருக்கோலநாதரை வழிபடுபவர்கள் எந்த தீங்கான தீய செயல்களிலும் ஈடுபடாதவாறு தடுத்தாட்கொள்ளும் திருக்கோளபுரீஸ்வரர் ஆலயம் கிபி 8ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த கோயிலாகும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கணியன் பூங்குன்றனார் பிறந்த ஊரான மகிபாலன்பட்டிக்கு வடக்கில் அமைந்துள்ளது இத்திருத்தலம். பூங்குன்றன் நாடு, கோநாடு, கானாடு, கல்வாயில் நாடு என்ற 4 நாடுகளுக்கு நடுவில் அமைந்துள்ளது. 4 நாட்டார்களும் சிறப்பு வழிபாடு செய்யும் ஆலயம் என்பதால் இறைவனை நானாட்டீசர் என தலைப்புராணம் போற்றி புகழ்கின்றது. காண்பவர்களை வியப்பில் ஆழ்த்தும் மலைக்கோயில் இது. குன்றின் வடக்கு பகுதி உலக்கை குன்று என்ற பெயரிலும் தென்கிழக்கு பகுதி பிச்சுளிப்பாறை என்ற குன்றும் காணப்படுகின்றன. இந்த மலை மீது 4 ஆலயங்கள் அடுக்கடுக்காக அமைந்துள்ளது. கீழ்த்தளமானது பொய்யாமொழீஸ்வரர் ஆலயம், சற்று மேலே சிவதர்மபுரீஸ்வரர் சுயம்புலிங்கமாக காட்சி தருகின்றார். மேல் பகுதியில் திருக்கோளபுரீஸ்வரர் அருள்பாலிக்கின்றார். அதற்கும் மேலே ஈசனின் மைந்தனான முருகப்பெருமான் ஆலயம் அமைந்துள்ளது. ஒரே மலை மீது 4 ஆலயங்கள் அமைப்பெற்ற சிவஸ்தலம் சிறப்பு இங்கு மட்டுமே. இத்திருத்தலமானது சிவபுரம், திருக்கோளபுரம், கன்னிமாநகரம் என்றும் அழைத்திருக்கின்றார்கள். பாண்டிய நாட்டின் பொதிகை மலைக்கு இந்த கன்னிமலையே மூல இடமாகும். இத்திருத்தலம் பரமனின் பூமி, அந்தரம், சொர்க்கம் என்ற 3 நிலைகளிலும் ஈசனின் அந்தரங்க இடமாக இத்திருக்கோவில் விளங்குகின்றது. கைலை மலைக்கு ஒப்பான திருத்தலம் இதுவே ஆகும். மூ உலகத்திலும் இதற்கு ஈடான பெருமை கொண்ட தலம் வேறு எங்கும் இல்லை. அனைத்து வினைகளும் நீங்கும் அற்புதமான திருத்தலம். ஓர் உருவமில்லாத இறைவனை அகத்தியர், புலத்தியர் ஆகிய இருவரும் முனிவர்கள் பலாமரம் வடிவம் கொண்டு வழிபட்டதால் இன்றளவும் சிவலிங்கத்தின் மீது பலாக்காய்கள் சிவலிங்க வடிவத்திலும், மற்றுமொரு அதிசயம் சிவலிங்கத்தின் சிரசு மீது ஆண்டுதோறும் பலாக்காய் காய்த்து தொங்குவதும் ஈசனின் தனிச்சிறப்பு. 4 யுகங்களாக மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், ஆன்மா, சூரியன், சந்திரன் என 8 வடிவங்களில் இறைவனை நினைத்து வழிபாடு செய்கின்றார்கள். இந்த தலத்தில் அமர்ந்து உணவு உண்பது வேள்வி செய்வதற்கு ஒப்பாகும். இங்கே உறக்கம் கொள்வது சிவயோகம் செய்வதற்கு சமமானதாகும். அதே கோவிலை வலம் வந்தது திருவிழா நடத்தியதற்கு சமமாகும். கொலை செய்தவர், பிறரது பொருளை களவு செய்தவர், வேதத்தை பழித்தவர், பசுவை கொன்றவர், கற்புடைய பெண்களுக்கு களங்கம் ஏற்படுத்தியவர்கள் இத்தலத்திற்கு வந்து இறைவனை வந்து வணங்கினால் இறைவன் அவர்களை பாவம் நீக்கி ஆட்கொள்வார் என்பது ஐதீகம். பொய்யாமொழீஸ்வரர் ஆலயம் எதிரில் திருப்படிக்கு எதிராக திருப்பாறை என்ற சிறு பாறை நிலத்திலிருந்து சுமார் 10 சதுர அடி பரப்பளவில் ஒரு அங்குல அளவில் உயரத்திற்கு வெளிப்பட்ட நிலையில் காணப்படுகிறது. இந்த பாறை இறைசக்தி கொண்டது. பக்தர்களின் முறையீடுகளுக்கு நீதி வழங்கும் ஆற்றல் கொண்டது என்றும் கூறுகிறார்கள். பொய்யாமொழீசரின் திருவருள் இந்த பாறையில் இருப்பதாக இன்றளவும் நடைமுறையில் உள்ளது. தவறு இழைத்தவர்கள் தனது தவறை ஒத்துக்கொள்ளாவிடில் அருகிலுள்ள பொய்யாமொழி தீர்த்த குளத்தில் இறங்கி குளித்துவிட்டு சத்தியப்பாறையில் நின்றாலே போதும், உண்மைகள் அனைத்தும் கூறிவிடுவார்களாம்.
தீர்த்த குளத்தில் குளிப்பதற்கு முன் தனது தவறை ஒத்துக்கொள்ளாதவர்கள் கூட தீர்த்த குளத்தில் குளித்து கரையேறிய உடனேயே தனது தவறை ஒத்துக்கொள்வார்களாம். ஆகையால் தான் இங்கு பூமியில் இருக்கும் ஈசனின் பெயர் பொய்யாமொழீஸ்வரர். இத்திருக்கோவில் பல அதிசயங்களை கொண்டுள்ளது. உலகில் வேறு எங்கும் இல்லாத மாபெரும் இயற்கையின் அதிசயம் இத்திருத்தலத்தில் உள்ளது. இத்திருத்தல மூர்த்தியான சிவ தர்மபுரீஸ்வரர் லிங்க வடிவத்தில் சுயம்பு மூர்த்தியாக உள்ளார். இந்த இறைவனுக்கு பின்புறத்தில் தவளைபடாத சுனை என்ற பெயரில் அறுசுவையுடன் கூடிய தீர்த்தம் ஒன்று உள்ளது. அந்த தீர்த்தத்தை நம் உடல் மீது தெளித்து அருந்தினால் சகல பிணிகளும் நீங்கி நம் உடலில் உள்ள கண்களுக்கு புலப்படாத தீய சக்திகள் அனைத்தும் விலகும் என்பது நிதர்சனமான உண்மை. அதன் அருகே உட்சரிவான பாறையின் நெற்றிப்பரப்பில் மிகப்பெரிய தேன்கூடு வடிவில் சப்த கன்னியர்கள் வாழ்வதாக நம்பப்படுகிறது. ஆலயத்தில் கிழக்கு பார்த்தபடி மலைமூர்த்தி விநாயகர் என்றும் வீரசக்தி விநாயகர் என்ற பெயரில் காட்சியளிக்கின்றார். இவரை வணங்கினால் வீரமும் பொறுமையும் கிடைக்கும் என்பது ஐதீகம். தவளை இல்லாத தீர்த்தம் இந்த திருக்கோவிலில் உள்ளது. சிவபெருமான் திருமுடியில் இருந்த நாகத்தின் சாபம் நீங்க பெற்ற இடமாகும். தவளைகள் இல்லாத சுனை தீர்த்தம் என்பதால் இதற்கு தவளைபடாத சுனை, நெல்லியடி தீர்த்தம், கக்கோல தீர்த்தம், தேன் தீர்த்தம், சப்த கன்னிமார் தீர்த்தம், சிவதர்ம தீர்த்தம் என்ற பெயர்களும் இந்த சுனைக்கு உண்டு. இந்த தீர்த்தக்கரையில் இருந்து சிவபூஜை செய்தாலோ பித்திருக்கடன் செய்தாலோ சிவலோக பதவி கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. இன்பமான வாழ்வு வாழ எண்ணினால் ஒரு முறை இத்திருத்தலம் வந்து இந்த தீர்த்தத்தை பருகினால் எல்லா இன்பமும் பெறலாம் என்பது முற்றிலும் உண்மை. நியாயமாக வரவேண்டிய சொத்துக்களை அடைவதில் சிக்கல் இருப்பவர்கள், கொடுத்த பணத்தை திரும்ப பெற முடியாத அவதிப்படுபவர்கள், பல்வேறு காரணங்களால் குடும்ப உறுப்பினர்களாலேயே வஞ்சிக்கப்பட்டவர்கள் தமது கோரிக்கைகளை இத்திருத்தலத்தில் உள்ள கொடிமரம் முன்பாக காலபுரீஸ்வரரிடம் சொல்லி வேண்டினால் நிச்சயம் நிவர்த்தியாகும். வாழ்வில் ஒரு முறையேனும் இத்திருத்தலத்திற்கு வந்து வழிபட்டு செல்ல ஈசன் அருள் கட்டாயம் வேண்டும். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரிலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் செவ்வூர் வழியாகச் சென்றால் திருக்கோளக்குடிக்கு வந்தடையலாம். இந்த சிவஸ்தலத்தை அடையும் போது நீங்கள் சிவனின் ஆசி பெறுவீர்கள். வாழ்க வளமுடன்.